இப்போ நீங்க சொல்றீங்களே ஒரு விஷயம், வாங்க. இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் இங்க செட்ல வரல. ஏம்மா உனக்கு லாஸ்ட்ல கூப்பிடுறாரு அப்படி வரல.
வணங்கான்ல பயங்கரமா பண்ணிருப்பீங்க, டைலாக்லாம் பின்னி பெடல திருப்பீங்க. இந்த படத்துல எந்த அளவுக்கு உங்களுக்கு டைலாக் கொடுத்துருக்காங்க, அந்த அளவுக்கு இருக்கா? ஏன்னா உட்காரும் போதே உங்களை சிட்டிங் உட்காரும் போதே ஹீரோயினை ஓரமா உட்கார வச்சிருக்காங்க. படத்துலயும் அதே மாதிரி இருக்குமா?
என்ன நான் ஒரு விஷயத்த சொல்றேன் sir, sorry Roshan, let me talk. இப்போ நீங்க கேட்டீங்களே சார், இந்த இங்க சொல்லி இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் இங்க செட்ல வரல. ஏம்மா உனக்கு லாஸ்ட்ல கூப்பிடுறாரு அப்படி வரல. அதுக்கு தான் நல்லா வந்துச்சு. இப்போ நீங்க சொல்றீங்களே ஒரு விஷயம், வாங்கம்மா. இது இன்டென்ஷன்ல வரல சார், ஆச்சு கரெக்டா. அது வந்து மைண்ட்ல நீங்க வச்சுட்டீங்கன்னா, இப்படி கேட்டீங்கன்னா ஒரு அன்கம்ஃபர்டபுள் இது வருது. யார் மைண்ட்ல அப்படி இல்லை. செலிப்ரேஷன்ல வரும்போது செலிப்ரேட் தான் பண்ணும். Imagine now you said, no sir, how did this work? I tell you, not one person in our set woke up and went to another person and said, என்ன நடந்துச்சு தெரியுமா, இதெல்லாம் ஆச்சு, யாரு எங்களுக்கு எதுவுமே போட்டு கொடுக்கல. அது நடிக்கக்கூடாது. லவ்ல லவ் மட்டும் தான் இருக்கணும், ஹார்ட் ஒர்க்ல ஹார்ட் ஒர்க் மட்டும் தான் இருக்கணும். இவர் எல்லாரும் whole film, come come come, whole film, how you were treated, how you were respected, how you were cherished, அது பத்தி ஃபர்ஸ்ட் பேசு. இது ஏன் கொஸ்டின்?
எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலி சார் இது முடியாது சார், ஏன் சார் வாங்க சார். ஆக்சுவலி இந்த படம் நீங்கள் பாருங்க, சத்யஜோதி மாதிரி ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ், அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அசோசியேட் ஆகி ஒர்க் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் எனக்கு. அண்ட் நம்ம சுதீப் சார் இருக்காங்க. இப்போ ரெண்டு பில்லர்ஸ் சேர்ந்து ஒரு படம் பண்ணும்போது எனக்கு கிடைக்கிற ஒரு விசிபிலிட்டியே வேறு மாதிரி வரும். அண்ட் இந்த படத்தில் நாங்கள் எல்லாருமே ஒரு ஹீரோ ஹீரோயின் இல்லை நமக்கு எவ்வளோ ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இருக்குது அது எதுவுமே நம் யார் மைண்டுக்கும் வரலன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆஸ் அ டீம் நமக்கு ஒரே ஒரு விஷன் இருந்துச்சு, மார்க் நல்லா வரணும், நமக்கு கொடுக்குற கேரக்டர் நல்லா பண்ணணும்.
ஏன்னா நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன் சார், சார் உங்கள் முன்னாடி உட்காந்து பேசுறது எனக்கு ரொம்ப பெரிய விஷயம் சார். அண்ட் நீங்கள் கொடுத்த படத்துக்கு மத்தியம் நான் உங்கள் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அசோசியேட் ஆக இருக்கிறது எனக்கு ரொம்ப ப்ரௌட் ஃபீலிங் சார். ஸோ இந்த மாதிரி அசோசியேஷன் இருக்கும்போது நாங்கள் அதுக்கு ஜஸ்டிஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இங்கே நிற்கிறதுக்கு எனக்கு அந்த வேல்யூ இருக்கா? நான் அது பண்ணுறதுக்கு அப்புறம் அடுத்த படம் வரும். ஸோ ஆல்ரெடி இவ்வளோ பெரிய பேர் இருக்கிறாங்க, அவங்க மத்திய எனக்கு ஒரு சீட் கொடுத்துருக்காங்க, அதே எனக்கு பெரிய விஷயம். I see it that way. So yeah.
எல்லாம் ஒரு விஷயம் சார், எங்க தம்பிக்கு கொஞ்சம் சொல்லணும். அவர் வந்து அவர் இங்க உட்கார்ந்து இருக்காருன்னு மட்டும் தான் பார்த்தாரு. அவரு கூட ஃபர்ஸ்ட் கேள்வி அவருக்கு கேட்கவே இல்லை, எங்களுக்கு தான் கேட்டாரு. லாஸ்ட் அவருக்கு கூட இங்க கண்ணு வந்துச்சு, ஐயோ இவர் கூட இருக்கிற, இப்போ நான் வந்து விசில் பிட்டு அப்படி போட்டுட்டாரு. First question if you would have asked them, no sir, I would have saluted you. அப்ப எங்க போயிருந்தாரு அவரு? தப்பு இல்ல.
ரெண்டு பேருக்குமே ஆக்சுவலாக ஒரு ஃபைட் சீனே இருக்கு. அவங்க வந்து ரெகுலர் இது வந்து அவங்க ஆக்டர்.
அப்படி இல்லை சார், அவரே பார்க்கல அவர் first. I love you sir. Sir mic கொடுங்க சார்.
இங்கே தான் இங்கே.
அல்ல மைக் எதுக்கு சொல்வேன்னா, எந்த கேள்விக்கு நான் ஆன்சர் கொடுத்துருக்கேன்னு அந்த ஆடியன்ஸுக்கு தெரியாது சார். நான் இப்போ அங்கே வந்தா இன்னும் வேற பிரச்சனை வருது சார். அவருக்கு சென்டர்ல வந்துட்டாங்க, வேணாம் சார். சார் என் ப்ரொடியூசர் ஆளு சார், நான் விடுங்க சார்.
சுதீப் சார், சுதீப் சார், தமிழ் சினிமாவில் வந்து ராஜமௌலி சார் கூட சேர்ந்து பெரிய லெவலில் பேசப்பட்டீங்க.
சார்
தமிழ் ரசிகரை வந்து ரொம்ப வந்து கவர்ந்த வந்து ஒரு நடிகர் நீங்கள். கர்நாடகாவில் வந்து இப்போ வந்து ராஜமௌலி வந்து பெரிய பெரிய படம் பண்றாரு. அவர் கூட எப்போ இணைந்து செயல்பட போறீங்க, எப்போ நடிக்க போறீங்க?
சார் வந்து ராஜமௌலி சார் அவரோட விஷன், அவருக்கு என்ன தேவையோ அதுதான் அவர் பண்ணுவார். ஸோ அது வந்து எனக்கு ஒரு வந்த ஒரு பிளெஸ்ஸிங் சார். அந்த ஒரு படம் ஒரு நல்ல ஒரு exposure. And not only that sir, அந்த ஒரு படத்துல எல்லா ஸ்டேட்ஸ்ல வந்த ஒரு லவ் ஆஸ் அன் ஆக்டர், அதுதான் எனக்கு பிக்கெஸ்ட் ஆசெட் சார். இப்போ வந்து உங்க ஸ்டேஜ் மேல உட்காரும் போது அந்த ஒரு டேக் எனக்கு உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு தான் அந்த படம் போதும். நெக்ஸ்ட் எப்போ கூப்பிடுவாரோ பார்க்கலாம். அதுக்கப்புறம் அந்த டைம்ல நான் என்ன பண்ணிருக்கிறேனோ அது பார்க்கலாம் ஃபர்ஸ்ட். இன்னொரு விஷயம் சார், நான் வந்து இது உண்மை. இந்த படம் பண்ணும், அவரோட படம் பண்ணும். நான் எப்பவுமே லைஃப்ல அது நான் வந்து வெயிட் பண்ணல சார். ஏவோட படம் பண்றதுக்கு யாருக்கு ஆசை இருக்கு? ஏவோட படம் பண்றதுக்கு யார் வந்து இருக்காரு? ஃபர்ஸ்ட் லவ் அவருக்கு கொடுக்குவேன் நான். And I'm doing that sir. See, for example, when I saw AV of Sathyajothi, எவ்வளவு பெரிய ஏவி சார் அது, என்ன அச்சீவ்மெண்ட் அது. அந்த ஏவியில ஒரு மோஸ்ட் பியூட்டிஃபுல் மூமெண்ட் என்னன்னா, லாஸ்ட் டைம்ல நான் இருக்கேன் இங்க. என்னது கூட அந்த மெனு கார்டில் ஃபிக்ஸ் ஆகி போச்சு. இது போதும் sir. I think that is what as an actor எனக்கு வேணும். போறேன். யார் ஆஸ் அன் ஆக்டர் சார், நான் வந்து எப்பவுமே ஒரு பெயிண்டிங் ஆக முடியாது சார். ஒரு நல்ல பெயிண்டிங்ல ஒரு கலர் நான், அவ்வளவுதான்.
எங்கள் அழைப்பை ஏற்று இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கும் பத்திரிகையாளர் நண்பர்களே, திரையுலக நண்பர்களே, ஊடக நண்பர்களே மற்றும் மேடையில் உட்கார்ந்திருக்கும் இந்த படத்தின் நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ்கள், அப்புறம் இந்த சைட்லெல்லாம் நிற்கிற எங்களுடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ், எங்களுக்கு பேக் சப்போர்ட்டாக இருந்து உறுதுணையாக இருந்து இந்த படத்தை வந்து வெற்றிகரமாக முடிக்கிறதுக்கு இருந்த அனைவருக்கும் முதல்ல வந்து நான் உங்கள் அனைவருக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா சுதீப் சார் சொல்கிற மாதிரி ஒரு படத்தை வந்து ஆர்டிஸ்ட், டெக்னீஷியன்ஸ் ஒத்துழைப்பும் வேணும். அதே நேரத்தில் ஒரு பெரிய வந்து ஒரு பேக்ரவுண்டில் அவ்வளோ பேரோட உழைப்பு இருக்கு. அந்த உழைப்புங்கிறது சாதாரண இல்லை. அதாவது ஒரு ஆர்ட் டைரக்டர்லேருந்து ஆர்ட் அசிஸ்டன்ட்லேருந்து அதே மாதிரி fight masters, fighters, dancers, dance artist, அப்புறம் வந்து ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ், ப்ரொடக்ஷன் பாய்ஸு, இவங்களாம் சேர்ந்து எல்லாரும் ஒத்துழைச்சாதான் இந்த மாதிரி படத்தை வந்து இவ்வளோ பெரிய படத்தை வந்து இந்த ஷார்ட் டைம்ல முடிக்க முடிஞ்சது. அதுக்கு வந்து நான் எல்லாருக்கும் நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. நிச்சயமா வந்து இது ஒரு எங்க ஒரு பேனர்ல கிச்சா சார் கூட சேர்ந்து பண்ணதுல ஒரு மைல் ஸ்டோனா இருக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த நம்பிக்கை வீண் போகாது. நீங்களாம் வந்து இவ்வளோ நேரம் வந்து எங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு நான் திருப்பி மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். உங்கள் அனைவருக்கும் திருப்பி வந்து புத்தாண்டு வாழ்த்துக்களை இப்பவே தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் வந்து மார்க் படத்துடைய வெற்றி விழாவில் சந்திப்போம் என்று தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.